Welcome to Akshara digital TV. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் தன் நிமிர்ந்த நடையோடும் தன் புன் சிரிப்போடும் கோவை வந்து சேர்ந்தார். கோவை விமான நிலையம் முழுவதும் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களின் திருவிழா கொண்டாட்டம்தான்.
தளபதி! தளபதி! அண்ணா!
அண்ணா அண்ணா, தளபதி தளபதி என்று TVK தொண்டர்களின் சத்தம் இந்த கோவையை அதிரச் செய்தது.
அண்ணா! அண்ணா! தளபதி அண்ணா! TVK! தளபதி! தளபதி!
அவரின் ஒவ்வொரு பார்வையும் ஒவ்வொரு தொண்டர்களின் இதயத்தில் அன்பு எனும் அம்புகளாய் துளைத்தது. TVK தலைவர் விஜய் அவர்களின் கோவை வருகை இந்த அரசியலில் மிகப்பெரிய மாற்றமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோல் தகவல்கள் பெற அக்ஷரா டிஜிட்டல் டிவியை SUBSCRIBE செய்து கொள்ளுங்கள். உண்மை நிகழ்வுகளை விவாதிப்போம் வாருங்கள்.